வாழ்க வளமுடன். Welcome to R C A Vlogs. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் திருப்புவனத்தில் உள்ள மணிமந்திர விநாயகர் கோவிலில் உள்ள முருகனுக்கு செவ்வாய்க்கிழமை பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகத்தை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த அபிஷேகத்தை பார்த்துக்கிட்டே நம்ம முருகனோட நூற்றி எட்டு போற்றிகளை நம்ம சொல்லுவோம். முருகனை வணங்குவோருக்கு என்றுமே துன்பம் இல்லை. ஓம் முத்தமிழ் வடிவே முதல்வா போற்றி. ஓம் அகத்தியருக்கு அருளிய ஆண்டவா போற்றி. ஓம் அமரரை காத்த அன்பா போற்றி. ஓம் அருணகிரி பாடிய அமலா போற்றி. ஓம் அழகர் மலையில் அருள்வாய் போற்றி. ஓம் ஆறுமுகம் கொண்ட ஆதவா போற்றி. ஓம் ஆண்டி கோலமே கொண்டாய் போற்றி. ஓம் ஆறுபடை வீடுடைய அரசே போற்றி. ஓம் ஆறெழுத்து மந்திரம் உகந்தாய் போற்றி. ஓம் இடு இடும்பன் காவடி ஏற்றாய் போற்றி. ஓம் இளம் குமரர் ஏந்தலே ஏந்தாய் போற்றி. ஓம் உலகை வலம் வந்த உன்னதமே போற்றி. ஓம் உருகும் அடியார் உளம் வாழ்வாய் போற்றி. ஓம் எட்டுக்குடி அழகா எம்பிரான் போற்றி. ஓம் என்கண் இறைவா ஏகா போற்றி. ஓம் எங்கும் இருப்பாய் துணையாய் போற்றி. ஓம் ஏரகத்து அரசே எம்மான் போற்றி. ஓம் ஐங்கரன் தம்பியே ஆறுமுகா போற்றி. ஓம் ஓங்கார பொருளே உத்தமா போற்றி. ஓம் ஔவைக்கு அருளிய பாலகா போற்றி. ஓம் கதிர்காம அருவா கந்தா போற்றி. ஓம் கந்த கோட்டத்துறையே கடவுளே போற்றி. ஓம் கந்தகிரி கடம்பா மார்பா போற்றி. ஓம் கந்தா குமரா கனலா போற்றி. ஓம் களிற்றூர்த்தி பெருமானே கடம்பா போற்றி. ஓம் கழுகுமலை வாழ் கந்தா போற்றி. ஓம் கனலில் உதித்த கருணையே போற்றி. ஓம் கார்த்திகை பெண்கள் பாலனே போற்றி. ஓம் காவடி பிரியனே கதிர்வேலா போற்றி. ஓம் கிரவுஞ்சம் தகர்த்த கீர்த்தியே போற்றி. ஓம் குடந்தை குமரா குருபரா போற்றி. ஓம் குமரா கூர்வடி வேலா போற்றி. ஓம் குறிஞ்சி தலைவா குகனே போற்றி. ஓம் குழந்தைவேல் குமரா போற்றி. ஓம் குன்ற குடிவாள் குணாலா போற்றி. ஓம் குன்றத்தோடும் குழந்தாய் போற்றி. ஓம் குன்றத்தோராடும் குழந்தாய் போற்றி. ஓம் கூடற் குமரா கோமான் போற்றி. ஓம் கொடியர் சேவல் கொண்டாய் போற்றி. ஓம் கொல்லாதருளும் கோவே போற்றி. ஓம் சொல்லிமலை வேடர் தெய்வம் போற்றி. ஓம் கோத்திலா குணத்து குன்றே போற்றி. ஓம் கௌமாரத் தலைவா கௌரி மைந்தா போற்றி. ஓம் ஞானத்தின் வடிவே நாயகா போற்றி. ஓம் ஞான தண்டாயுத பாணி போற்றி. ஓம் சக்திவேல் பெற்ற சண்முகா போற்றி. ஓம் சங்கத் தலைவா சதுரா போற்றி. ஓம் சாடசர மந்திரமே சரவணா போற்றி. ஓம் சரவணபவ சக்கரம் உரையாய் போற்றி. ஓம் சங்கரன் பாலா சர்க்குணா போற்றி.
ஓம் சரவணத்துதித்த சிவமைந்தா போற்றி. ஓம் சஷ்டி நோன்பேற்கு சதுரா போற்றி. ஓம் சிங்கமுகனை வென்ற சீலா போற்றி. ஓம் சிந்தை நிறையும் சிங்கார வேலனே போற்றி. ஓம் சிகி வாகனா உன் சீர்த்தாள் போற்றி. ஓம் சிவகிரி செல்வா சிவக்குமாரா போற்றி. ஓம் சுப்பிரமணியாய் ஒப்பிலாய் போற்றி. ஓம் சூரனை வென்ற சுப்பிரமணியா போற்றி. ஓம் சென்னிமலை செல்வா சிவன் சேயே போற்றி. ஓம் சேவற்கொடியை செல்வேல் போற்றி. ஓம் சேனாதிபதியே போற்றி. ஓம் சைவ கொழுந்தே போற்றி. ஓம் தாரா காந்தகா தயாபரா போற்றி. ஓம் திருசெந்தூர் வாழ் தேவா போற்றி. ஓம் திருப்பரங்குன்றம் உரையாய் போற்றி. ஓம் திருப்புகழ் பெற்ற தெய்வமே போற்றி. ஓம் திருப்பேரூர் அருள் தேவா போற்றி. ஓம் திருமாலின் மருகா திருமுருகா போற்றி. ஓம் திருத்தணிகை வாழ் தெய்வமே போற்றி. ஓம் திருவருள் தருவாய் தேவ சேனாதிபதி போற்றி. ஓம் திருவிடைக்கழி அருள் தலைவா போற்றி. ஓம் திருவினும் திருவே திருவேலா போற்றி. ஓம் தித்திக்கும் வாழ்வருள் திவ்ய போற்றி. ஓம் திவ்ய சொரூபா தேவனே போற்றி. ஓம் தேன் தினை மாவோர்க்கு திருவே போற்றி. ஓம் தேவர்கள் சேனை தலைவா போற்றி. ஓம் தேவயானை நாயகா போற்றி. ஓம் தேவாதி தேவனே தண்டபாணி போற்றி. ஓம் நக்கீரனை காத்த நல்லருள் போற்றி. ஓம் நந்தா விளக்கே நன்மையே போற்றி. ஓம் நவவீரர் நாயகா நல்லோய் போற்றி. ஓம் பராசக்தி பாலகா ஆறுமுகா போற்றி. ஓம் பழனிமலை பாலா வேலா போற்றி. ஓம் பழமுதிர்ச்சோலை பரனே போற்றி. ஓம் பன்னீரு முருகனுடைய பாலகா போற்றி. ஓம் சா பாலசுப்பிரமணிய பழமே போற்றி. ஓம் பிரணவம் உரைத்த பெரியோய் போற்றி. ஓம் பிரம்மன் வணங்கும் பாலனே போற்றி. ஓம் பொன்னாய் ஒளிரும் உன் திருவடி போற்றி. ஓம் மயிலேறி வரும் மாணிக்கமே போற்றி. ஓம் மயிலம் மலையருள் மரகதமே போற்றி. ஓம் மயூகிரி அமர்ந்த கோவே போற்றி. ஓம் மலை மலைதோறும் அருளும் வள்ளலே போற்றி. ஓம் மலையை பிளந்த மால்மருகா போற்றி. ஓம் மனதை கவர்ந்தோய் போற்றி. ஓம் முருகனெனும் அழகே முதல்வனே போற்றி. ஓம் மூவினை களைந்திடும் முருகனே போற்றி. ஓம் வடிவேலை பெற்ற வடிவழகா போற்றி. ஓம் வள்ளி மண மணாள வடிவேலா போற்றி. ஓம் வல்லமை மிக்க வள்ளலே போற்றி. ஓம் வயலூர் வாழும் வடிவேலா போற்றி. ஓம் விசாகத்துதித்த வேலனே போற்றி. ஓம் விருந்தனாய் வள்ளி முன் நின்றாய் போற்றி. ஓம் வீரபாகு சேதரா வெற்றிவேலா போற்றி. ஓம் வேடனாய் வந்த வேலவா போற்றி. ஓம் அல்லல் போக்கி அருளும் ஆண்டவா போற்றி. ஓம் ஆனந்த வாழ்வே தரும் ஆறுமுகா போற்றி. ஓம் பற்றினேன் உந்தன் திருவடி போற்றி. ஓம் பதம் தந்து கத்திடுவாய் பன்னிரு கையேனே போற்றி போற்றி போற்றி.
வேலை வணங்கினால் என்றும் வெற்றியே. ஓம் அருள்வேல் போற்றி. ஓம் அபயவேல் போற்றி. ஓம் அழகுவேல் போற்றி. ஓம் அரியவேல் போற்றி. ஓம் அயில்வேல் போற்றி. ஓம் அனையவேல் போற்றி. ஓம் அன்புவேல் போற்றி. ஓம் அற்புதவேல் போற்றி. ஓம் அடக்கும் வேல் போற்றி. ஓம் அகராந்தக வேல் போற்றி. ஓம் ஆளும் வேல் போற்றி. ஓம் ஆட்கொள் வேல் போற்றி. ஓம் இனியவேல் போற்றி. ஓம் இறங்குவேல் போற்றி. ஓம் இலைவேல் போற்றி. ஓம் இறைவேல் போற்றி. ஓம் ஈர்க்கும் வேல் போற்றி. ஓம் ஈரிலா வேல் போற்றி. ஓம் உக்கிரவேல் போற்றி. ஓம் உய்க்கும் வேல் போற்றி. ஓம் எழில்வேல் போற்றி. ஓம் எளியவேல் போற்றி. ஓம் எரிவேல் போற்றி. ஓம் எதிர்வேல் போற்றி. ஓம் ஒளிர்வேல் போற்றி. ஓம் ஒப்பிலாவேல் போற்றி. ஓம் ஒடுக்கும் வேல் போற்றி. ஓம் ஓங்காரவேல் போற்றி. ஓம் கதிர்வேல் போற்றி. ஓம் கனகவேல் போற்றி. ஓம் கருணைவேல் போற்றி. ஓம் கந்தன்வேல் போற்றி. ஓம் கற்பகவேல் போற்றி. ஓம் கம்பீரவேல் போற்றி. ஓம் கூர்வேல் போற்றி. ஓம் கூந்தன்வேல் போற்றி. ஓம் கொடுவேல் போற்றி. ஓம் கொற்றவேல் போற்றி. ஓம் சமர்வேல் போற்றி. ஓம் சம்ஹாரவேல் போற்றி. ஓம் சக்திவேல் போற்றி. ஓம் சதுர்வேல் போற்றி. ஓம் சங்கரன்வேல் போற்றி. ஓம் சண்முகவேல் போற்றி. ஓம் ச சமரில்வேல் போற்றி. ஓம் சர்வ சக்திவேல் போற்றி. ஓம் சிலவேல் போற்றி. ஓம் சீரும்வேல் போற்றி. ஓம் சிவவேல் போற்றி. ஓம் சிறை மீட்கும் வேல் போற்றி. ஓம் சித்திரவேல் போற்றி. ஓம் சங்கரன்வேல் போற்றி. ஓம் சுடர்வேல் போற்றி. ஓம் சுரர்வேல் போற்றி. ஓம் சுழல்வேல் போற்றி. ஓம் சூரவேல் போற்றி. ஓம் ஞானவேல் போற்றி. ஓம் ஞான ரட்சகவேல் போற்றி. ஓம் தனிவேல் போற்றி. ஓம் தாரைவேல் போற்றி. ஓம் திருவேல் போற்றி. ஓம் திகழ்வேல் போற்றி. ஓம் தீரவேல் போற்றி. ஓம் தீத்தெழில்வேல் போற்றி. ஓம் துணைவேல் போற்றி. ஓம் துளைக்கும் வேல் போற்றி. ஓம் நல்வேல் போற்றி. ஓம் நீள்வேல் போற்றி. ஓம் துன்வேல் போற்றி. ஓம் நெடுவேல் போற்றி. ஓம் பருவேல் போற்றி. ஓம் பரன்வேல் போற்றி. ஓம் படைவேல் போற்றி. ஓம் பக்தர்வேல் போற்றி. ஓம் புகழ்வேல் போற்றி. ஓம் புகழ்வேல் போற்றி. ஓம் புஷ்பவேல் போற்றி. ஓம் புனிதவேல் போற்றி. ஓம் புண்ணியவேல் போற்றி. ஓம் பூஜ்யவேல் போற்றி. ஓம் பெருவேல் போற்றி. ஓம் பிரம்மவேல் போற்றி. ஓம் பொறுக்கும்வேல் போற்றி. ஓம் மந்திரவேல் போற்றி. ஓம் முனைவேல் போற்றி. ஓம் முரண்வேல் போற்றி. ஓம் முருகன்வேல் போற்றி. ஓம் முக்திருவேல் போற்றி. ஓம் ரத்தனவேல் போற்றி. ஓம் ராஜவேல் போற்றி. ஓம் ருத்ரவேல் போற்றி. ஓம் குணமோ மோச்சனவேல் போற்றி. ஓம் வடிவேல் போற்றி. ஓம் வஜ்ரவேல் போற்றி. ஓம் வல்வேல் போற்றி. ஓம் வளர்வேல் போற்றி. ஓம் வழிவிடுவேல் போற்றி. ஓம் வரமருள்வேல் போற்றி. ஓம் விளையாடும் வேல் போற்றி. ஓம் விளையாடி வினைப்பொடிவேல் போற்றி. ஓம் வீரவேல் போற்றி. ஓம் விசித்திரவேல் போற்றி. ஓம் வெற்றிவேல் போற்றி. ஓம் ஐயவேல் போற்றி.